கருத்து தமிழர்கள்ட்ட பஞ்சமில்லாத கருத்து தான். வெளிநாடுகள்லாம் இருந்து கணக்கில்லாத கருத்து. அப்படியே கொஞ்சம் காசை அனுப்பிட்டு கருத்தை அனுப்புனா நம்ம கையெடுத்து கும்பிடலாம், அருமையாக இருக்குது, உங்கள் கருத்தை மதிக்கிறோம். வெறும் கருத்து தான். அதை வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. தேர்தலில் தேர்தலுக்கு காசுக்கு என்ன பண்ணுறாரு Seeman? வீட்டிலேருந்து வரும்போது மூணு சிக்னல் இருக்குங்க, நிறைய சிக்னல் இருக்குது. மெயின் சிக்னல் பண்ணல, முதன்மையான நிறுத்தம் மூணு இருக்குது. மூணில் நிறுத்தி நிறுத்தி சிக்னலில் என் மனைவி கையில் என்ன ஒன்று பத்து பத்து ரூபாயாக மாற்றி ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் இந்த இந்த ஓட்டுநர் போயிருக்கிற பக்கத்தில் வச்சிரும். அது என் தம்பி தினேஷ் நல்லா தெரியும். சரக்கு இறங்கி கொடுத்துருவான். என் வண்டி வந்தானே வேகமாக எல்லாம் வருவாங்க வரிசையாக. எந்த முகம் நம்ம முகம் இல்லை, பூரா வட இந்தியன். வாய் திறந்து பே தர பிச்சை எடுக்க முடியாது, ஏன்னா ஹிந்தி தெரிஞ்சிருமில்ல, ஹிந்தி பிச்சிருவான். இன்னும் கொஞ்சம் நாளில் பிச்சை எடுக்கிற வேலையும் நமக்கு கிடைக்காது போல் இருக்குது தமிழனுக்கு. அதில் வந்து இறங்கிட்டாங்க. கதையை முடி ஜோலி முடிஞ்சு ஜோலி முடிஞ்சு பிச்சை எடுத்தாவது பொழைச்சிக்கிற ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, அதில் முடிஞ்சு முடிஞ்சு. அப்போ வந்து என்னை கேட்டாங்க, நான் வரும்போது சிக்னலில் பிச்சை எடுக்கிறான், என் தம்பி போடுவான், பக்கத்து அறை பக்கத்து இருக்கையில் நான் இருந்துக்கிட்டு செல்ஃபோனில் சிக்னல்னு ஒரு ஆப்பில் பிச்சை எடுக்கிறேன். அதே சிக்னல் பிச்சை தான். மாமா தேர்தல் வர ஏதாவது பார்த்து கவனிச்சு விடுங்க மாமா, ஏதாவது போட்டு விடுங்க. அப்பா பாப்பா மாப்பிள்ள பாப்பா மாப்பிள்ள. இது வேற யாரா அண்ணே? அப்படியா ஐயாவுக்கு ஒரு ஃபோனை போட்டு விடு. சிக்னலில் தான். ஏன் மற்றதில் பேசுனா ஒட்டு கேட்டு Seeman பிச்சை எடுக்கிறான் பாருன்னு வெளியிட்டு விடுவான். போலீஸுக்கெல்லாம் வேலை என்ன? நான் யார் யாரோட பேசுகிறேன், யார் யாரோட பே யார் என் கட்சியில் யார் யார் பேசுகிறா, இதை பதிவு பண்ணுறது தானே. அதுக்கு தான் நாங்கள் பதிவு செஞ்செல்லாம் பயன் இல்லை. அலைபேசியில் பேசுகிறதான் பொது மேடையிலும் பேசுவோம். ரகசியம்னு ஒன்றுமே கிடையாது நாம் தமிழர் கட்சிக்கு. நோ சீக்ரெட்டு. என்ன பேசுகிறோமோ அதான் செய்வோம். அவங்க சும்மா சொல்லுவாங்க, சொல்கிறதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்.